நாம் வந்து சபைக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. எனக்கு பின்னாடி ஒரு வட்டம் இப்போ சுற்றிட்டு இருக்கு. என்ன வட்டம்னா, இவனுக்கு எங்கேருந்து பணம் வருது, எப்படி பணி செய்தான், என்ன செய்தான்னு புரியாமல் என் வீட்டில் கண்டு மிஷின் இருக்கான்னு கூட பார்த்துருவாங்களா இருக்கு. கொஞ்ச நாளில் பெரிய மிஷின் இருக்கே, அகத்தியருங்கிற பெரிய மிஷின், சிவம வாழைச்சித்தனுங்கிற பெரிய அச்சு மிஷின் நான் வச்சுருக்கேன். அது பணமாக அடித்து கொடுத்துரு. அது நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த இவர் கூட தினம் 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறாரு, தினமும் போகிறாரு, 30,000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறாரு. கடைசியில் கேட்டால் செலவுக்கு பணம் இல்லைங்கிறாரு. நான் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, சும்மா தான் சுற்றிட்டு இருக்கிறேன் ஆன்மீகத்தில். எனக்கு எப்படியோ பணம் வந்துடுது. அவர் இல்லைங்கிறார், நானும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு வேலைக்கே போக வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு தான் நாம் அப்படியே இந்த பணிக்கு வந்துட்டோம். 50,000 சம்பளம் வாங்குறேன், லட்சம் வாங்குறேங்கிறாங்க. அவங்களும் என்கிட்ட 10,000 கூட 5,000 கூடன்னு கேட்காங்க. அப்போ வேலைக்கு போகிறது போகாதது ஒன்று தாங்கிறது தானே உண்மை.
உமக்கு பிரபஞ்சம் கொடுக்கலையா?
கண்டிப்பாக சத்தியமாக அள்ளி அள்ளி கொடுக்குது. அதனால் நான் கஷ்டப்பட்டு உழைக்கும் போதெல்லாம் என் குடும்பம் பட்டினியாக இருந்தது.
நீர் பிரபஞ்சத்துக்கு செய்தீர்.
சிவத்துக்கு பணி செய்ய வந்த விட்டு தான் என் குடும்பம் முன்னுக்கு வந்ததுங்கிறத நான் உணர்ந்தேன். எல்லா வழிகளிலும் சிவமும் குருவும் எனக்கு முதல்ல ஒரு குரு கிடைச்சார். அவர் இறைவனடி சேர்ந்த விட்டு நான் பிரபஞ்சத்தை விட்டே கிளம்பிடலான்னு தான் முடிவெடுத்தேன். பழைய நிலைக்கு போயிடுவோம். ஐயா காலையில் சொன்னதுனால தான் மட்டன் கிட்டனெல்லாம் நிறைய சாப்பிட்டு சரக்கு கிரக்கெல்லாம் அடிச்சுட்டு கிளம்பிடுவோம்னு பார்த்தேன். கிளம்பணுன்னு பார்க்கும்போது தான் மட்டன் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் உங்கள் காட்சியை பார்த்தேன். அதுலேருந்து தான் வந்தோம். பிரபஞ்சம் அப்பயும் நம்மளை கைவிடலேன்னு நினச்சிட்டு தான் திரும்பி வந்துட்டேன். அதுலேருந்து இந்த பயணம் செய்யறதும் எப்படி செய்கிறேன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா. நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், வர்றோம் போகிறோம். அதனால் சிவத்தையும் குருவையும் சிவத்தையும் நம்புகிறவங்க, முழுமையாக நம்புகிறவங்க எப்பயுமே அவங்க கைவிட மாட்டாங்கிறது இது குரு மேலேயும் சிவபெருமான் மேலேயும் சத்தியமாக சொல்லுதேன். இது நான் உணர்ந்த உண்மை. அதனால் யாரும் ஆன்மீகத்தை கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்தை ஆன்மீகத்தோடு பண்ணலாம். ஆன்மீகத்தை ஆன்மீகத்தோடு பண்ணோம்னா தப்பிக்கலாம். ஆன்மீகத்தை பணத்துக்காக பண்ணால் யாரும் தப்பிக்க முடியாதுன்னு உணர்ந்து சொல்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை வந்து குருமார்களுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு அமர்ந்தேன்.
நீர் அது குதிரை குளத்தில் பிறந்து ராமச்சந்திரபுரத்துக்கு போய் அங்கேருந்து நாடு அங்கேருந்து தேசம் பூரா சுற்றி அலைஞ்சி கோயம்புத்தூரில் போய் செட்டிலாகி கடைசிக்கு சொந்த ஊருக்கு வந்து இடம் வாங்கிட்டீரு. அதுக்கு சித்தசபை பக்கத்துலேயே இடம் வாங்கிட்டீரு. சொல்லுதேன், அங்கங்கே இருந்து பூரா சொந்தக்காரங்க பக்கத்தில் வந்து உங்கள் வழி தொடர்பாளர்கள் பக்கத்தில் வந்து அழகாக வந்து முச்சந்தியில் 3 ரோடும் சந்திக்கிற இடத்துல நாளைக்கு ரொம்ப பெரிய இடமா அந்த இடம் மாறப்போகுது. சித்த சபைக்கு போங்கன்னு வழிகாட்டக்கூடிய இடத்துல போய் இடம் வாங்கிட்டுரு. இங்கிட்டாமல் போர்டு வச்சு அனுப்பி அந்த இடம் எவ்வளோ பெரிய இடமா வரும் பிற்காலங்களில். அந்த இடத்துல இடம் வாங்கிட்டு இது பிரபஞ்ச
விஸ்வாமித்திரன் மனதிற்குள் ஒன்று தோன்றுகின்றது. சொல்லட்டுமா அகத்தியன்? சொல்லிவிடட்டுமா?
அந்த இடம்தானடா உனக்கு ஜீவசமாதி அடங்கும் நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அது வருவோர்களை வழிகாட்டுகின்ற அடையாளமாக அவ்விடத்தில் நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்கிவிட்டோம் உமக்கு வரம்.
என்று நீ சித்த சபையை நினைத்தாயோ அன்று சித்த சபை உன்னை நாடி வரத் தொடங்கியது. அன்று முதல் நீ கூறினாய செல்வங்கள் அதெல்லாம் சித்த சபை சென்றவுடன் சித்த சபை பின்னே வரத் தொடங்கியது. அதனால்தான் நீ கேட்காவிடிலும் நினைக்காவிடிலும் நீ சித்த சபை என்னை பார்த்து கொள்ளும் என்ற சரணாகதிக்காக சித்த சபையிலிருந்து வாலை சித்தர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால் நீ கேட்காவிடிலும் செல்வங்கள் ஒரு செல்வம் அல்ல, அனைத்து செல்வமும் உன்னை நாடி வரும். ஐயன் கூறியதைப் போல் உன் கடைசி காலங்கள் அங்குதான் இருக்கும். இருப்பினும் அதற்கு முன்பாக அதிலிருந்தும் செல்வங்கள் வருவதற்கான வழி தென்படுகிறது.
அதற்கு நான் பொறுப்பு, அகத்தியன் பொறுப்பு.
அவ்விடம் உன் இறுதி காலகட்டங்களில் சிவசபையை நோக்கி வர வைக்கும் பலகைகள் இருந்த தடமாக இருப்பினும் அதற்கு முன்பாகவே நீ அதை வாங்கி வேலியிட்ட பின்பே பல இடங்களிலிருந்து பல பேர் வந்து அவ்விடத்திலே இயக்கங்களை இயக்கும் எண்ணெய்களை வைத்திருக்கும் பெட்ரோல் பங்குகள் என்ன சொல்லக்கூடிய அவ்வகையில் வரும் நிறுவனங்கள் எல்லாம் உன்னை வந்து நாடுவார்கள் அங்கு அமைப்பதற்காக. அதற்கு பின்தான் உனக்கு இறுதி கட்டங்கள் அங்கு அமையும் என்று வாழ்த்துரைத்து கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காக தற்பொழுது அழைத்து செல்ல மாட்டோம். உன் பணி நிறைய இருக்கின்றது சபைதனிலே.
உன் கழகம் சித்த சபைக்கு தேவை என்ற நிலையிலே இப்பொழுது அல்ல, அதற்கு இன்னும் வெகு காலங்கள் உள்ளது. நீ செய்ய வேண்டிய சேவைகளும் நிரம்ப உள்ளது. அதனால் நன்முறையாக வாலை சித்தரிடம் அணுகி அனைத்து சேவைகளையும் செய்வாயாக என்று உரைத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய.
அத்தகைய அடையாளம் இச்சீடனுக்கு, சிவசூட்சம நூல் தாங்கும் சீடனுக்கு ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பாகவே அவ்விடம் ஒரு சூட்சமமாக சூசகமாக தெரியப்பட்டது. எப்பொழுது எப்படி எனில், அத்தகைய மேற்கு திசையிலிருந்து வாகனத்தில் வருகின்ற பொழுது திரும்புகின்ற கணம் அதில் அதீத ஆற்றல் கொண்ட ஜவ்வாது திருநீர் வாசனை அவ்விடத்தில் அடித்ததென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அது 2-3 வருடங்களுக்கு முன்பாகவே இவ்விடம் ஏதோ ஒரு தொடர்பு உள்ளதென்று உரைத்தோம். அது சித்த சிவசபை தொடர்புள்ள தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தொடங்கும் நிலையிலிருந்து முடியும் நிலை வரை சிவசபையின் தலங்களாகவே காட்சியளிக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கு காணினும் சிவசபை கட்டிடங்கள், வளாகங்கள், வணிக வளாகங்கள் அவரவர்கள் தொழில் புரிகின்ற தலங்களாக மாறும், கல்வி கூடங்களாக மாறும், அன்னதான சத்திர சாவடிகளாக மாறும் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அருணகிரிநாதரைப் போல் உன் முதல் நிலை அவ்வாறு இருப்பினும் கடைநிலை அருணகிரிநாதரைப் போல் அடிப்பணிவு சரணாகதியின் காரணத்தினால் நன்மையாகவே அமையும் என்ற வாழ்த்தையும் கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகதி
இந்நிலை அனைத்து சீடர்களுக்கும் நிச்சயமாக வாரி வழங்க தயாராக காத்திருக்கின்றது எம் சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை மாற்றிக்கொள், உன்னை கொல், உன்னை மாற்றிக்கொள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். உன்னை கொன்று மாற்றுகின்ற பொழுது நீர் கொள்வது எவனை? சித்தனை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வினாக்கள் தொடுக்கலாம் சிவசூட்சம நூல் எதிரே.